எத்தனை மணி சின்ன பிள்ளை பூரா கத்துத பாருங்க. சின்ன பிள்ளை பூரா அழுகுது, கத்துத, பசியோட. ஒரு பால் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒரு பால் கூட இல்ல. பிள்ளைய பூரா கத்துது, சின்ன பிள்ளைய பூரா. நாங்களும் மனுஷன் தானே வந்திருக்கோம் சாமி வாங்க. அடைச்சு போட்டு ஏன் கொல்லணும்?
எந்த எந்த ஊர் எந்த எந்த- எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
மணப்பாறை, திருச்சி மாவட்டம் மணப்பாறை.
என்னம்மா என்னம்மா என்னம்மா?
சின்ன குழந்தைங்கள பால் இல்லாம கூட நிக்குதுங்க. ஒரு பால் கொடுக்குறாங்களா? பிள்ளைகளுக்கு பால் கொடுக்குறாங்களா? ஒண்ணும் கிடையாது. பாக்கி மட்டும் பிள்ளை சேர்த்தா என்ன பண்ணுவோம்? அஞ்சு மணி கூட எங்களை விட்டாங்க.
சொல்லுங்க, என்னம்மா என்னம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
கண்டிக்கின்றோம். காலையில அஞ்சு மணில தர்ம நிக்கிறோம். காலையில அஞ்சு மணில தர்ம தர்ம நிக்கிறோம். யாருமே கண்டுக்கல. தர்ம தரிசனம் நவரல. எங்களுக்கு இங்க எந்த ஒரு பாதுகாப்பும் தண்ணி வசதியும் செஞ்சு தரல. தர்ம தரிசனத்துல மக்களை வந்து வேலை அரசாங்கம் கண்டிக்குது. விஐபி தரிசனம் செய்யுது. மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க. தர்ம தரிசனம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து சமய
எனக்கு ஒரு ஃபாதர் மாதிரி அவர். So I'm grateful for him for that.
Sir, Tamil சினிமாவில் என்றும் மார்க்கண்டேயன் வந்து அஹ், சார் கூட வந்து டே-
I, I can't hear you, sorry, கேட்கல.
Vishnu brother, கேள்வி இல்லை, அப்ரிசியேஷன் தான்.
Yes sir.
நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் கண்ணப்ப நாயனாரோட அஹ், விழா வந்து காளகஸ்தி பகுதியில் வந்து எவ்ரி இயர் டென் டேஸ் வரை நீங்கள் நட செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் ஆந்திராவில். ஸோ அறுபத்தி மூணு நாயன்மார்கள், பன்னிரெண்டு ஆழ்வார்கள் எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப சொந்தமானவங்க. அவங்க not just like spiritual leaders, அவங்க ஒரு பெரிய வாரியர்ஸும் கூட. நிறையா சோஷியல் ரிஃபார்ம்ஸ்க்கு காரணமாக இருந்திருக்காங்க. அண்டு நிறையா ஸ்பிரிச்சுவல் ரெவல்யூஷனரி எல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நாயனாராக, கண்ணப்ப நாயனாரை நீங்கள் வந்து இங்கே கொண்டு வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். We Tamil very thankful to you for ever. And one more suggestion, இந்த காமிக்ஸை வந்து தமிழில் எனக்கு கொஞ்சம் மூணு வால்யூமும் தமிழ்லேயே நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். பண்ணிங்கன்னா எல் எவ்ரி ரீஜனல் லாங்குவேஜஸில் including Telugu and Kannada, Malayalam and Tamil பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அவங்க அந்தந்த லாங்குவேஜில் உள்ள போங்க படிக்கிறதுக்குன்னு கேட்டுக்கிறேன்.
Thank you for your suggestion.
And Vishnu sir, yeah hmm
அந்த தமிழ் ஆல்ரெடி நாங்கள் யூடியூப்பில் வால்யூம் ஒன் டப் பண்ணி ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
okay okay
It will be a wider reach for the audience and but உங்கள் சஜஷன் எடுத்துக்கிட்டு will try to translate it in Tamil also.
yeah thank you sir very much.
Thank you.
So Vishnu sir, sir director sir, please do more films like this. Okay,
More, more, more historical films.
more historical movies. We have a lot of uh, knots and story lines and uh, real warriors uh, in our, uh, I mean, in,
I will try my best to bring authentic stories and real stories that is the part of our history, not uh, mythology.
yeah.
Uh, we, wrongly, yeah.
Uh, well, sit down, sir. Frame, frame, camera frame, sir.
Wrongly we interpret our stories as mythology. That is a very wrong word to use. It is our history, and uh, we should reclaim our history and we should tell our stories. So me and Vishnu already told you that uh, he is uh, planning to make, and we all should try to make the authentic, real stories of our past. Thank you. Thank you for your suggestion.
Thank you, sir. Wish you all the very best. Yeah, thank you.
சார் இங்கே ஒரு கேள்வி சார், இங்கே ஒரு கேள்வி, இங்கே இங்கே இப்போ வந்து வெளிநாடுகளில் படம் எடுத்திருக்கீங்க, காளகஸ்தி வந்து கதைக்களம், அங்கே ஏதாவது காட்சிகள் எடுத்திருக்கீங்களா?
சார்.
ஒன்று. ரெண்டு, குடுமியாக யார் நடிச்சிருக்காங்க? குடுமி யார் நடிச்சிருக்காங்க?
குடுமின்னு
குடுமி கேரக்டர் அவர் தானே சிவன், அவருக்கு தானே போய் அபிஷேகம் பண்ணுறீங்க?
ஓ, சிவன் கேரக்டர் யார் நடிச்சிருக்காங்கன்ற அது எப்படியும் நாலு நாளைக்கு எல்லாருக்கும் தெரிய போகுது.
ஆ.
அது அக்ஷய்குமார் சார் தான் சிவனாக நடிச்சிருக்காரு. ஸோ அவர் நடிச்சிருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்கள் கேட்டது என்ன சார்? சாரி, காளஹஸ்தியில் படம், காளஹஸ்தி படம் பண்ணல சார். இப்போ தான் நாங்கள் பெர்மிஷன் எடு எடுத்திருக்கோம் அந்த வெளியில் டெம்பிள் காட்டுறதுக்கு, உள்ள லிங்கத்தை கூட காட்டுறதுக்கு. ஸோ அது டெஃபினட்டாக அந்த லிங்கத்தை we will be showing it in the film. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற லிங்கம் வந்து it's almost as close to what அங்கே இருக்கிறது. அந்த ஹைட்டு நாங்கள் எடுத்துக்கல, த்ரீ ஃபீட் லெவன் இன்ச்சஸ் இருக்குது அந்த இருக்கிற லிங்கம். ஆனால் நான் அந்த அந்த கடவுள் அது we cannot அது பண்ணுவோம். ஸோ அது ஹைட்டு கொஞ்சம் நாங்கள் மூவிக்காக க்ளோஸாக கொண்டு போனோம். I am very sentimental about a few, I am very superstitious also. So அது we have as close as the லிங்கம் இருக்கிறதுனா இது வச்சுக்கிட்டோம் நம்ம.
அவர் ஏதோ கேட்கணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கார் சகோதரர்.
எஸ் சார். அவங்களையும் சிவன் பக்தனாக மாறுவாங்க இந்த படம் பார்த்து.
எனக்கா சொல்லுங்க பஸ். நான் கேட்குறது கேட்குது, நீங்கள் சொல்லுங்க.
அது ஆன் பண்ணல நினைக்கிறேன், அந்த மைக் ஆன் பண்ணல.
புராண படத்தில் நடிக்கிறப்ப
இதில் மோகன் பாபு மோகன் பாபு சார், மோகன்லால் சார், நீங்கள் யார் பெட்டராக நடிச்சிருப்பதா நீங்கள் கருதுறீங்க?
யார்?
பெட்டரா, ஏன்னா இந்த மாதிரி புராண படத்தில்
ஆ, அதாவது இது வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம்.
சார் உங்கள் கான்ஃபிடென்ட்டை எதிர்பார்க்குறோம் சார்.
நல்ல ஒரு கேள்வி. மோகன் பாபு சார் கான்ஃபிடென்ட்டாக வந்து நான் பார்த்துருக்கேன், நிறைய படம் பார்த்துருக்கேன். மோகன் பாபு sir dialogue delivery performance is much superior to mine as mythological movies. இந்த படம் நல்லா எடுக்கணும், சிறப்பாக எடுக்கணும், சொன்ன மாதிரி எல்லாரும் சிவபக்தராக மாறணும்னு சொன்னார் இல்லையா? அதாவது இந்த காலத்தில் வந்து இளைஞர்களுக்கு குழந்தைங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரிய வைக்கணும்னு எடுக்கிற முயற்சியில் வந்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறேன். மோகன் சார் ஆல்சோ, டைரக்டர் ஆல்சோ. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குலாம் பல பேருக்கு வந்து சரித்திரம்னு தெரியாமல் கதையாக எடுத்துகிட்டு இருக்காங்க. கதையாக இருந்தாலும் சரித்திரமாக இருந்தாலும் படிக்காமல் இருக்கவங்களுக்கு இது போன்ற தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் வரும்போது இதை வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்றுள்ள சமுதாயத்துக்கு சமூகத்துக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மனநிலையில தான் நான் அந்த படம்
சார் இப்போ நீங்கள் சொ சார் இப்போ நீங்கள் சொன்னீங்க எல்லாருமே சிவன் பக்தனாக மாறிடுவாங்கன்னு சொன்னீங்க.
இல்லை, இவங்க கேட்டதுக்கு பதில் சொன்னேன்.
சரி சார், நீங்கள் உங்கள் வாயில தான் நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக தான் கேட்குறேன்.
என் வாயிலும் சொல்ல முடியும், உங்கள் வாயில நான் பதில் சொல்ல முடியும்.
என்னன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்களா சார், நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குமா சார்?
சொல்லுங்க. இல்லை சார், இல்லை இந்த படத்தை பார்க்கும்போது அதை ஒரு நிமிஷம் நீ கேட்டீங்க, புரிஞ்சிருச்சு பாஸ்.
நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குமா? ஏன்னா தமிழ்நாட்டில்
நான் ஒன்றும் அதாவது இந்த படத்தை பார்த்த பிறகு இந்த பக்தி என்பது உருவாகும் தான் சொல்கிறார். ஸோ யார் சிவனுக்காக எந்தெந்த கடவுளை அவங்க கும்பிட்றாங்களோ அவங்க சிவபக்தியாக மாறுவான்னு சொன்னோன்னே நீங்கள் வேறு மாதிரியே நினச்சிட வேண்டாம். நாங்கள் வந்து இங்கே வந்து கன்வர்ஷன் பண்ணல யாரையும். இங்கே பண்ணுறது வந்து இப்போ யார் யார் இந்த படத்துக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் உண்மையாக இவ்வளோ தூரம் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த குழந்தைங்களே வந்து கோயில் போகாமல் இருப்பாங்க. ஏன்னா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லிட்டோம். யாரும் வந்து ஒரு சர்டன் டைமுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோயில் போனோம், வெள்ளிக்கிழமை கோயில் போனோம், எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு எழுதலை. ஸோ இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது ஆ this is God, I think we are not been told thought about this நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இது உருவாக்கும்னு சொல்லியிருக்கார். Thank you boss.
Sir, this is a this is a question to the director. Uh, sir, um, you've been making serials and this is the first time you're actually directing a film. So, challenges that you faced, that's my first question. And the other thing is, how much of the film is complete?
Uh, the first thing, see, nowadays there is not much difference between television and film. There was a time when film was made on, uh, negative, but nowadays camera is same, scale is same. The only thing that you need to make a movie is mindset. In television, everything you have to bring five episodes in a week or six episodes in a week, so you have to rush, you have a different kind of deadline. Here you have to concentrate more on quality, uh, not, uh, on the footage or not just bringing out the episodes by after episodes. So that is the basic difference. Otherwise, there is not much difference. We have to tell a story for television, we have to tell a story for celluloid. So that is, that's it. And the movie is completely shot. Its uh, shooting is over, I think, six months ago, and we are in the process of post-production. So our team, uh, everybody is trying their best to bring the movie on celluloid at its best. So our V F X team and, uh, background music, our music director Stephen Devasi, he has done a fantastic, fantastic job, not only, uh, for songs, but for background also. So I'm looking forward to see the movie myself when it's complete.
Sir Sir Sarath sir, இந்த மாதிரி படம் புராண படம் நடிக்கிறது இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெல்லாம் புரிகிற மாதிரி இந்த மாதிரி புராணங்களை எனக்கே படிச்சிருக்கேன். ஆனால் அந்த படத்தை பார்த்தா
இல்லை மைக் இல்லாமல் நீங்கள் பேசலாம் சகோதரா, நல்ல வாய்ஸ் உங்களுக்கு.
சார் இந்த வாய் இந்த படம்
நான் படம் டப் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் வாய்ஸ் கேட்டதுன்னா உங்களை படத்தில் யூஸ் பண்ணியிருப்பேன். சொல்லுங்கள்.
அதனால் உங்களுக்கு ஆனால் பிரபுதேவா மாஸ்டர் இருக்கிறாரு, நமக்கு ஒன்றும் டூயட் கேட் இல்லையே, அர்ஜுனா அர்ஜுனா அந்த மாதிரி அப்படிங்கிற ஃபீலிங் இல்லையே அந்த மாதிரி புராண படத்தில் நடிக்கிறப்போ?
புராண படத்தில் என்ன என்ன சொல்லணுமோ அதான் நடிக்க முடியும். அங்கே போய் அர்ஜுனா அர்ஜுனா அங்கே கொண்டு போக முடியாது. அர்ஜுனா நடிக்க சொன்னால் நடிச்சிடுறேன். அர்ஜுனா அர்ஜுனான்ற வார்த்தைக்கு வந்து அந்த அர்ஜுனா நடிக்க நான் தயார்.
நன்றி
அது எடுக்க இவர் தயார்னா நடிக்க தயார்.
நன்றி. பத்திரிகை
சரத் சார், சரத் சார் இங்கே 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 சரத் சார் இங்கே இல்லை, ஆக்சுவலாக உங்களுது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சார்.
ஆ my brother, எப்படி இருக்கீங்க? ஆ
சார், பொலிட்டிக்கலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் இப்போ சமீப காலமாக ஆன்மீகம் அந்த சார்ந்து தான் வரீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
நான் அந்த படம் நடிக்கும் போது நான் வந்து இது வந்து நான் இன்னொரு ப்ரெஸ் மீட் வச்சிடுறேன். ஏன்னா இது வந்து தனியாக ஒரு ப்ரெஸ் மீட்டு.
இல்லை, காவி சாயலாகவே வருது.
இல்லை இல்லை இல்லை, சாமியை பற்றி சொல்லும் போது சாமியை பற்றி தான் பேசுவாங்க, அதுக்காக வேறு எதையும் பற்றி பேச முடியாது. Come on, you try to understand this. இது வந்து ஒரு சிவபக்தனை பற்றி ஒரு படம். சிவபக்தனை பற்றி பேசும்போது சிவபக்தனை பற்றி தான் பேச முடியும், வேற எதெல்லாம் இங்கே வந்து பேச வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்களுக்காக நீங்கள் வந்து ஒரே சாமி படமாக பார்த்துட்டு இருக்கீங்க, ஆன்மீகமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது தனியாக வந்து நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசிடுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க அதை பற்றி.
Thank you. பத்திரிகையாளர்கள் எல்லாரும் மன்னிக்கவும், டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.